பௌர்ணமி பன்னிரெண்டு பௌர்ணமி இருக்குது வருஷத்தில். அதில் சித்ரா பௌர்ணமின்னு ஒன்று இருக்குது. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நம்மளுடைய ஒரு பிரபஞ்ச சக்தி வந்து அதிக ஆற்றலோடு இருக்கும். இந்த திதிகள் எப்படி வலிமை பெறுது அப்படின்னா பௌர்ணமிலேருந்து வருது. திரும்ப திரும்ப சர்க்குள் ஆகிட்டே வரும்போது இந்த பிரபஞ்ச ஆற்றல் பௌர்ணமியில் வந்து எங்கே விழுகும் அப்படின்னா உச்சி உச்சந்தலை, உச்சாணி கொம்பு, மலை மேல், இதை தான் சொல்லுவாங்க. அதனால தான் கிரிவலம் போகிறாங்க. அப்போ இந்த கிரிவலம் போகும்போது அதிக ஆற்றல் வந்து அந்த மலைகளுக்கு இருக்கும். அங்கே போகும்போது நம்மளுடைய வினைகள் எல்லாம் வந்து நல்ல அமைப்பாக மாறுங்கிறது தான் கிரிவலம் போகிறோம். அதில் சித்ரா பௌர்ணமியை கொண்டு வந்தோம் அப்படின்னா சித்ரா பௌர்ணமிங்கிறது சித்திரகுப்தனே நம்ம வந்து வழிபடுவது தான் சித்ரா பௌர்ணமி. அப்போ சித்திரகுப்தன் யாரு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கணக்கர். சித்திரகுப்தன்கிறது கணக்கர். அப்போ இந்த சித்திரை மாசத்துல தானே புது கணக்கு எழுதுறீங்க.
ஆமா, ஆமா.
அப்போ புது கணக்கு எழுதுறது வந்து சித்திரகுப்தன்னால தான். அப்போ அவருக்கு தாய் யாருன்னு பார்த்தீங்கன்னா காமதேனு. அவருடைய தாய் வந்து காமதேனு. காமதேனுடைய வயிற்றுல தான் சிவபெருமான் வந்து சித்திரகுப்தனை பிறக்க வச்சாங்க. அப்போ அந்த காமதேனுக்கு அத்தனை தெய்வங்கள் அம்சமும் இருக்கு, சித்திரகுப்தனுக்கும் அந்த தெய்வ அம்சம் இருக்கு. உங்களுடைய காலத்தை அப்படியே மாற்றி அமைக்கணும்னா சித்திரகுப்தனை வழிபடுறது ரொம்ப சிறப்பான ஒரு அம்சம் இருக்கு.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.